anthiyur machis communist கட்சியினர் ஒன்றிய அரசுகொண்டு வந்துள்ள 3 குற்றவியல் சட்டங்களை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய தண்டனைச் சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம் ஆகிய 3 சட்டங்களை திருத்தி ஜூலை 1ஆம் தேதி முதல் ஒன்றிய அரசு அமல்படுத்தியுள்ளது. இந்த புதிய குற்றவியல் திருத்த சட்டங்கள் ஜனநாயகத்திற்கு விரோதமானது என்று கூறி எதிர்க்கட்சிகளும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வழக்கறிஞர்களும் பல்வேறு சமூக அமைப்புகளும் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பேருந்து நிலையம் அருகே 3 குற்றவியல் திருத்த சட்டங்களை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது ஒன்றிய அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பப்பட்டது.
இன்றைக்கு தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த போராட்டம் அவன் எப்படி வேணாலும் கேஸ் போட்டு போலாம், அவன் எவ்வளவு நாளைக்கு வேணாலும் இழுத்து அடிக்கலாம். காரணம் என்னன்னா, வசதி படைச்சு காசை கொடுத்துட்டு அவன் பாட்டு மூணு விழுந்துட்டு இருப்பான். சோத்துக்கு இல்லாதவன விலங்க ஓட்டு கொண்டு போய் உள்ள நிறுத்தி வைப்பான். அவன் எதுவுமே சட்டத்தை பத்தி பேசக்கூடாது, அரசாங்கத்தை பத்தி பேசக்கூடாது என்பதை இன்றைக்கு வலியுறுத்துகிறார்கள். இதெல்லாம் யாருக்கு சாதகமாக அமையும் சொன்னா காவல்துறைக்கு சாதகமாக அமையும் என்றுதான் நாங்கள் வலியுறுத்துகிறோம்.